அண்ணா நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை பத்தி நல்ல ஒரு கேள்வி கேட்டீங்கண்ணா நான் பதில் சொல்றேங்கண்ணா அண்ணா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சில டீட்டெயில்ஸ் நான் கொடுக்குறேங்கண்ணா நல்லா எழுதி வச்சுக்கங்கண்ணா எந்த அளவுக்கு ஃப்ராடுத்தனம் இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்கள் செய்யறாங்க அப்படிங்கிறத எந்த அளவுக்கு ஃப்ராடுத்தனம் பண்றாங்க நீங்க பாக்கணுங்கண்ணா அண்ணா அதாவது நான் சொல்றது நல்லா கேட்டுங்கண்ணா தமிழ்நாட்டை வர பின்தங்கிய மாநிலங்கள் இந்தியால நிறைய இருக்குங்கண்ணா

நான்கு ஆண்டுகள் ஆந்திராவுக்கு மொத்தமாக நாம் கொடுத்திருப்பது முப்பதாயிரத்தி அறுபத்தி மூன்று கோடி பீகார் தமிழ்நாட்ட வட பின்தங்கிய மாநிலம் கிராம பகுதிகள் அதிகமா இருக்கக்கூடிய மாநிலம் பீகாருக்கு நான்கு ஆண்டுகள் நாம் கொடுத்திருப்பது இருபத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு கோடி குஜராத் நான்கு ஆண்டுகள்ல நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் குஜராத் நல்லா கவனிச்சுக்கோங்க குஜராத்துக்கு நாம் கொடுத்திருப்பது வெறும் ஆறாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு கோடி கர்நாடகா

இந்தியாவுல அதிகமாக நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நாம் கொடுத்த நிதி இந்திய அரசியல் சரித்திரத்துல தமிழ்நாடு கடந்த நான்காண்டுகள்ல முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் யூ பி தமிழ்நாட்டை விட மூன்று மடகு மக்கள் தொகை அதிகம் தமிழ்நாட்டை விட கிராமம் அதிகம் அவங்க நடத்தாத நூறு நாள் வேலை வேலைவாய்ப்பு திட்டத்தையும் நடத்திட்டு இருக்கா கதவுடன் சுத்துறாங்களா அப்ப யாரு பேர்ல நீ கோடி கணக்கு எழுதுற யூபியில இருபத்தி கோடி மக்கள் இருபத்தி கோடி யூபியில முப்பத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு கோடி தமிழ்நாட்டுல எட்டரை கோடி மக்கள் தொகை தமிழ்நாட்டுல எவ்வளவு காசு வாங்கியிருக்காங்க முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி எட்டு கோடி கனிமொழியா பார்லிமெண்ட்ல பேச மாட்டாங்களா நான் டேட்டா உங்களுக்கு இப்ப முடிச்சோடே குடுக்குறேன் டேபிள் போட்டு அது மட்டும் இல்லைங்கன்னா தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கக்கூடிய நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தினுடைய நிதி என்பது மகாராஷ்டிரா தெலங்கானா சத்தீஸ்கர் மூன்று மாநிலத்தை சேர்த்தனாலும் தமிழ்நாட்டினுடைய நிதியை விட குறைவா வாங்கியிருக்கிறாங்க என்ன நியாயம் இது அதுக்கு அதுக்கடுத்தது பாருங்க மொத்தம் கிராம பகுதி மக்கள் தொகை கிராம பகுதி மக்கள் தொகை அக்கா கேப்பாங்க இந்து அக்கா அண்ணா நீங்க இப்ப சொல்ல கூட கிராம பகுதி ப்ரொபோஷன் சொல்லுங்க ஆந்திரால கிராம பகுதி மக்கள் தொகை ஒன்பது பீகார்ல ஒன்பது சதவீதம் மத்திய பிரதேசில் ஐந்து சதவீதம் உத்தரப்பிரதேசில் பதினைந்து சதவீதம் தமிழ்நாட்டில் மூன்று புள்ளி ஏழு கோடி எட்டரை கோடில மூன்று புள்ளி ஏழு கோடி

திமுக கூட்டத்துக்கு குருப்பு குருப்பா கூட்டிட்டு போய் கணக்கு அதெல்லாம் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் பஸ்ல கூட்டிட்டு போறது அதெல்லாம் மாற்றி டாஸ்மாக் ஊழலை விட மிகப்பெரிய ஊழலாக தமிழ்நாட்டில் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் மிகப்பெரிய ஊழலாக இருக்கு ஆனா இதுல திமுக பஞ்சாயத்து பிரசிடன்ட் ஜெயிலுக்கு போவான் அவங்க எல்லாம் கட்டி வைக்கணும்னா திகார் மாதிரி நாலு ஜெயில் கட்டணும் கோயம்புத்தூர் பஞ்சாயத்து பிரசிடன்ட்ல இதுல ஏறு இந்த ராமநாதபுரத்துக்காரன்லாம் இதுல போ இந்த பக்கம் எல்லாம் இங்க போ சென்னைக்காரன்லாம் இங்க வந்துரு திமுக பஞ்சாயத்து பிரசிடன்ட் எழுதின போலி கணக்கு டாஸ்மாக் ஊழலை விட பல மடங்கு இந்த கணக்கு இருக்கும் இந்த டேட்டாவை உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன் பத்திரிகை நண்பர் பாருங்க அடுத்தது மேடம் நீங்க சொல்லுங்க இன்னைக்கு நூறு நாள் வேலைவாய்ப்பு வாய்ப்பு திட்டத்துல நம்ம எல்லாருக்குமே புரிதல் இருக்கு சம்பளம் ஒரு பர்சன்டேஜ் சம்பளம் ஒரு பர்சன்டேஜ் வேலைக்கான மெட்டீரியல் இது ரெண்டுமே மத்திய அரசு கொடுக்குறாங்க உதாரணத்துக்கு நான் ஒரு டேங்க் கட்டுறேன் அல்லது ஒரு குளை வெட்டுறேன் நூறு ரூபாய் செலவுனா இன்னைக்கு சிக்ஸ்டி ஃபார்ட்டியில் இருக்கும் அந்த டேங்க்கு வெட்டும் பொழுது சம்பளம் எவ்வளோ சதவீதம் கொடுக்குறோம் டேங்க்கு வெட்டுறதுக்கான உபகரணங்கள் தமிழ்நாட்டில் இன்னைக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய சம்பளம் எண்பத்தி ஏழு சதவீதங்கிறாங்க மொத்த காஸ்டில் எயிட்டி செவன் பர்சன்ட் சம்பளம் பாக்கினா அது சிக்ஸ்டி ஃபார்ட்டி தான் இருக்கணும் அப்போ எண்பத்தி ஏழு சதவீத சம்பளம் பாக்கினா நீ போலி கணக்கு எழுதுற நீ போலி கணக்கு எழுதுறதுனால வேஜ் பில் அதிகமாகுது மெட்டீரியல் பில் அதிகமாகலை இதையெல்லாம் நான் மத்திய அரசுக்கு கடிதமாக ஆதாரபூர்வமாக ஈரோட்டில் ஒரு பஞ்சாயத்து எடுத்து ஒரு பஞ்சாயத்தில் மட்டுமே நடக்கக்கூடிய தவறுகளை நான் கடிதமாக எழுதிட்டேன் இந்த கேள்வி நீங்கள் கேட்ட பிறகு ரிலீஸ் பண்ணுங்க வெயிட் பண்ணோம் இப்போ ட்விட்டர் கணக்கு ட்விட்டர் பக்கத்தில் ட்விட்டர் பக்கத்தில் ஒரு மணி நேரத்தில் டேட்டாவும் போட்டுருவோம் அதனால் எங்களை பொறுத்தவரை மத்திய அரசு ஒரு சிறப்பு அதிகாரிகள் குழுவை போட்டு தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாயும் ஆடிட் பண்ணி இந்த பெருச்சாலைகள் எவன்லாம் பணம் திருனாலும் நாலு சிறைச்சாலைய மத்திய அரசினுடைய பணத்துல கட்டி அந்த நாலு சிறைச்சாலைய நப்பிட்டு தான் அடுத்த பைசா கொடுக்கும் ஐசிடி கம்யூனிகிட்ட அந்த உடனே கரெக்ட்டு தானே இந்த டேட்டாவை பார்த்துட்டு மேடம் என்கிட்ட அண்ணன் நீங்க கொடுத்த டேட்டா தப்பு பதினஞ்சு கோடி கிராம மக்கள் தொகை இருபத்தி மூணு கோடி யூபி அவன் முப்பத்தெட்டாயிரம் கோடி எட்டரை கோடி மக்கள் தொகையில மூன்றரை கோடி கிராமப்புறம் நாம முப்பத்தொன்பதாயிரம் கோடி இந்த மாதிரி அல்வா எங்கேயா இந்தியாவில் பார்த்துருக்கீங்களாண்ணா இதை வந்து நாங்கள் பேசக்கூடாதாம் இதில் அடுத்த அடுத்த கட்ட அல்வா பாருங்க இதில் கிராம சபையை கூட்டுறாங்க எல்லாம் கிராம சபை ஒடியாங்க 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 சரி மக்கள் ஏதாவது ஒரு ஸ்கீம் கீம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க போனால் மோடிக்கு எதிராக கொடி பிடிங்கிறான் அதில் தான் கிராம சபையில் மக்கள் கொந்தளிச்சு எழுந்து ஏயா முப்பத்தொம்பதாயிரம் கோடி அந்த மனுஷன் பணம் கொடுத்துருக்குறான் நீ பொய்க்கணக்கு எழுதி அந்த மனுஷன் தெரிஞ்சும் பணம் கொடுத்துருக்குறான் மக்களுக்கு போட்டுன்னு அந்த மனுஷனுக்கு எதிராக நீ கொடி பிடிக்க வைக்கிறேன் கிராம சபை கூட்டத்தில் திட்டினதுக்கு அப்புறம் துண்டகணம் துடிக்கணும்னு அமைச்சரெல்லாம் எல்லாம் ஓடி இருக்கிறாங்க அண்ணன் கே சார் ராமச்சந்திரனை பார்த்தேன் அதனால் பத்திரிகை நண்பர்கள்ட்ட அன்பான வேண்டுகோள் இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தினுடைய ஊழலை பெரிய அளவில் நீங்கள் எடுத்து பேச வேண்டும் என்று தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ஏன்னா இது ஏழை மக்களுக்கு போகிற காசு இதை ஏன் சீரியஸாக நான் பேசுகிறேன் நான் அரசியல் பேசினா கூட இது ஏழை மக்களுக்கு போகிற காசு இதை எவனா இடையில பொய்க்கணக்கெழுதி திருடுறான் அதை விடக்கூடாது என் ட்விட்டர் பக்கத்துல ஒரு மணி நேரத்தில் அந்த கணக்கை நான் போடுறேன் நீங்க பார்த்துட்டு அதன் பிறகு நீங்க சமாதானமாக டிவியில் நீங்க பேசுகிற